அண்ணா இன்னும் எவ்வளோ தூரம்ண்ணா போகணும் மேலே?
மேலே இப்போ வந்து கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான்.
கொஞ்சம் தூரம் தான். எத்தனை பேர் நீங்கள் வேலை செய்கிறாங்க?
இருபது இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கும்.
இருபத்தஞ்சி பேர்கிட்ட வேலை செய்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாம் விவசாயம் எப்படிண்ணா பண்ணுவாங்க இப்போ ஏலக்காயெல்லாம்?
எங்கே விவசாயம்? ஏலக்காய்னா இப்போ வந்து இப்போ ஒரு டியூப்பு இப்போ எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அடுத்த உடனே மருந்து அடிப்பாங்க.
ஆ ஆ ம் ம்
மருந்து அடிக்கணும் அந்த வேர்ப்புழுவுக்கு. அந்தந்த ஃபீல்டு ஃபீல்டு ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்க வந்து பார்ப்பாங்க.
ம் ஆ ஆ ஆ இது ஒத்தடி பாதை மாதிரி தான் போகணுமாண்ணே?
ஆ, ஒத்தையடி பாதை மேலே, அது மேலே எஸ்டேட் இருக்குது.
ஆ
அது அங்கிட்டு பூரா கரடு, அது மேலே இது இதாக இருக்கும், கொஞ்சம் மேலே பள்ளம் இல்லாமல் இருக்கும் தோட்டத்துக்குள்ளே.
ம் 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 ம்
இதே இதே போல தான் இருக்கும், சைடில் இருக்கலாம், அதே போல தான் இருக்கும்.
ம் இப்போ இது காட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே மழை எப்பவுமே பெஞ்சிட்டே இருக்குமாண்ணா?
இல்லை இல்லை இல்லை, சீசனுக்கு தான் இப்போ காலமழை சீசனு.
சரி சரி. ஆ ஆ மற்ற நாள்லாம் அதுக்கெல்லாம் இப்போ இதுக்கெல்லாம்
மொத்த சீசன் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு அடிக்கும்.
இங்கே தண்ணி பாய்ச்சறது அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்காண்ணா?
தண்ணி இது பரதாக்குழி ஒன்று இருக்குது, போர் போட்டிருக்காங்க, போர்லேருந்து அப்படியே வரும்.
ஆ ஆ ம் ம் இது ஃபுல்லாகவே ஏலக்காய் தானாண்ணா?
ஃபுல்லாக ஏலக்காய், ஃபுல்லாக இல்லை, ஃபுல்லாக ஏலக்காய் எஸ்டேட்டு, ஏலக்காய் எஸ்டேட்டு.
ம் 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 இதுதான் ஏலக்காய் செடியாண்ணா?
இதுதான் ஏலக்காய் செடி. இது வந்து காய் எடுத்துட்டாங்க.
இப்படி தான் இருக்குமா? ஆ.